வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சனி பகவான் ரொம்பவே கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்துட்டு இருந்தார். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்குது, மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குமா, எந்தெந்த விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் நடந்து கொள்ளணும், எதை தவிர்க்கணும், உங்களுடைய உடல் நலன் எப்படி இருக்கும், கடந்த வருடங்களில் வந்த அதே கஷ்டங்களை மறுபடியும் நம்ம சந்திக்க வேண்டி இருக்குமா, அல்லது அந்த பிரச்சனைகள்லேருந்து நமக்கு விடுதலை என்பது கிடைக்குமா, இப்படி பலவிதமான யோசனைகள் இருக்குது, பலவிதமான கேள்விகள் இருக்குது. இது எல்லாவற்றிற்குமான ஒரு பதில் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் இந்த பதிவில். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. முன்னதாக உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆண்டு உங்களுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் மறைந்து நல்லதொரு வாழ்க்கை அமையணும். கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவார். நம்பிக்கையோடு அனை அனைத்தையும் எதிர்கொள்ளுங்கள், சரிங்களா? மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். இப்போ இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ராசியானது தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்தவரை கடந்த வருஷம் ரொம்பவே கஷ்டம். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள் நடந்திருக்குது. திருமணம் நடைபெறாமல் இருந்த மிக கொஞ்சம் அதிக வயதுடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதை தாண்டியவர்களுக்கெல்லாம் வந்து திருமணங்கள்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு வியாபாரம் செஞ்சுருப்பீங்க, கொஞ்சம் நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்களை வந்து கண்டிப்பாக உண்டு பண்ணியிருக்கு. அப்போ வரக்கூடிய இந்த ஆண்டு அது மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் எல்லாம் அப்படியே தொடரும். அதே சமயத்தில் அர்த்தாஷ்டம சனி தொடங்கிறதால கொஞ்சம் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு பயம் என்பது இருக்கும், தவிர்க்க முடியாதது தான். ஆனாலும் சனி பகவான் உங்களை எந்த தொல்லைக்கும் உட்படுத்த மாட்டார், உங்களை பண்படுத்துவார். உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் உண்மையிலே உங்களுக்கு உதவி செய்பவர்களாக இருக்கிறாங்களா, உறுதுணையாக இருக்கிறாங்களா, அல்லது வேஷதாரிகளாக இருக்கிறாங்களா, அல்லது உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த தருணத்தை எதிர்பார்க்குறாங்களா, யாரெல்லாம் நீங்கள் இந்த சமயத்தில் அவாய்ட் பண்ணணும், யாரை உங்கள் கூட பக்கபலமாக வச்சுக்கணும், இது எல்லாவற்றையும் சனி பகவான் உங்களுக்கு காட்டுவார். ஆகையால் சனி உங்களை கஷ்டப்படுத்துகிறாருன்னு நினச்சி பயப்படாதீங்க, அனைத்தையும் தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். தனுசு ராசியை பொறுத்தவரை மே மாதத்திற்கு பிறகு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். ஏன்னா குரு பெயர்ச்சி என்பது தொடங்க இருக்குது. குறிப்பாக மூணு பெயர்ச்சி இந்த வருஷத்தில் நடக்குது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. ஆகையால் அனைத்து ராசிகளுமே நல்லதொரு மாற்றங்களை சந்திக்குங்க. அந்த வகையில் தனுசு ராசியும் உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு பெயர்ச்சியானது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களை அளிக்கும், ஒரு புதிய மனத்தெம்பை உங்களுக்கு அளிக்கும்.
ஒரு உற்சாகத்தோடு எந்த வேலையாக இருந்தாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செய்வீங்க. எதையுமே அவாய்ட் பண்ண மாட்டீங்க. முதல்ல இருந்த அந்த சோம்பல் எல்லாமே உங்களை விட்டு விலகி ஒரு நல்லதொரு மாற்றத்தை நீங்களே முன்னெடுப்பீங்க. எல்லாவற்றிலும் ஒரு ஆர்வம் என்பது உங்களுக்கு வரும். குறிப்பாக வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தால் உங்களுடைய வேலை மட்டுமல்லாது அடுத்தவர்களுடைய வேலையை கூட உன்னிப்பாக கவனித்து அதை வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பண்பு என்பது உங்ககிட்ட வரும். ஆகையால் வேலையில் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. சமூகத்தில் ஒரு உயரிய மதிப்பு, அந்தஸ்து, பதவி, அங்கீகாரம் இது எல்லாமே தனுசு ராசிக்கு கிடைக்கும். ஏன்னா கடந்த வருஷத்தில் அதிகப்படியான ஒரு உழைப்பை போட்டிருந்தா கூட உங்களுக்கு அதற்கேற்ற பலன் என்பது கிடைச்சிருக்காது. மனதளவில் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்குது. வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். தொழிலில் ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். தொழிலை வந்து அபிவிருத்தி செய்யணும், அதற்காக லோனுக்காக கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லோன் என்பது கிடைக்குங்க. ஒரு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக வேலை, தொழில், வியாபாரம் இதில் கண்டிப்பாக அமையும். உங்களுடைய கடந்த கால கஷ்டங்கள் இது எல்லாமே நீங்கும். குடும்ப பிரச்சனைகள் ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும். குடும்பத்தை விட்டு விலகிடலாமா, எங்கேயாவது தொலைதூரம் போயிடலாமா, அந்த மாதிரியான பலவிதமான யோசனைகள் இருந்திருக்கும். அந்த கவலைகள் எல்லாம் மறந்து வீட்டில் ஒரு நிம்மதியான சூழல், மகிழ்ச்சிகரமான சூழல் என்பது நிலவும். இனிப்பான செய்திகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி தனுசு ராசியை பொறுத்தவரை வரக்கூடிய ஆண்டு இதுவரையும் வீடு கட்டலை, வீடுக்கு குடி போகணும் அல்லது புது வீட்டுக்கு குடி போகணும் அல்லது இருக்கிற வீட்டை மராமத்து பணிகள் வந்து செய்யணும், அதுக்கு வருமானம் இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அல்லது வீட்டை வந்து புதுப்பிக்கக்கூடிய பணிகளை தொடங்குவீங்க. அதற்கான ஒரு வசதி என்பது உங்களுக்கு வரும். பொருளாதார வசதி என்பது கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். பொருளாதாரம் கடந்த காலத்தில் பொருளாதாரத்தால் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. எவ்வளவு தான் வருமானம் வந்தாலும் மிகுந்த ஒரு செலவு என்பது உங்களுக்கு வந்துட்டே இருந்திருக்கும். எவ்வளவு சம்பாரித்தாலும் பத்த மாட்டேன்து, வருமானமே தங்க மாட்டேன்து அப்படின்னு கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பொருளாதார நிதி நிலை என்பது உங்களுக்கு கண்டிப்பாக உயரும். ஆகையால் சொத்து சேர்க்கை அந்த மாதிரியான ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் தனுசு ராசிக்கு இருக்குது. இதுவரை திருமணம் நடக்கலை, வரக்கூடிய வரன்கள் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா திருமண யோகமானது உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குது. குழந்தை பேரில்லாத தம்பதிகளுக்கு, நீண்ட காலமாக காத்திருந்த அந்த தம்பதிகளுக்கு குருவின் அருளால் குழந்தை பேறு என்பது கிடைக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை தேடி வரும். தனுசு ராசியை பொறுத்தவரை குடும்பத்தில், வெளியில், வெளி வட்டாரங்களில் சமூக மதிப்பு, அந்தஸ்து எல்லாமே உயருது. ஒரு நல்லதொரு மாற்றங்கள் என்பது இருக்குது. இருந்தாலும் உடல் நலனில் கொஞ்சம் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். அர்த்தாஷ்டம சனி என்னும்போது உடல் நலனில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது அஜாக்கிரதையாக செல்லக்கூடாது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரிங்களா? குறிப்பாக ஒரு பத்து பாயிண்ட் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் அந்த பத்து பாயிண்ட்டை நல்ல விதமாக நீங்கள் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதத்தில் முன்னேற்றி கொள்ளுங்கள். தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்கும். எதை நினைத்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. தனுசு ராசியை பொறுத்தவரை வரக்கூடிய ஆண்டு நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் அளிக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. நிதி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மூன்றாவது நபர் உங்களுடைய குடும்பத்தில் தலையிடாமல் பார்த்து கொள்வது நல்லது. அடுத்தவர்களுடைய கருத்தை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடாது. உங்களுக்கு சரி அப்படின்னு படுவதை மட்டும் செய்யுங்க. அதையும் நிதானமாக யோசித்து முடிவெடுத்து செயல்படுத்துங்க. சரிங்களா? அவ்வளவுதான் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். நல்லதொரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நடக்க இறைவனை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். நல்லதே நடக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.